தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகும் அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் ஆகும். வைகாசியும் ஆனியும் இணைந்த மாதம், கோவில்களில் திருவிழாக்கள் நிறைந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கும் ஒரு சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் மிக மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரும் அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பெயர்ச்சியில் ஏற்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் நடக்கும் பெயர்ச்சிகளில் மிக மிக முக்கியமான ஒன்று செவ்வாய் பெயர்ச்சியாகும். சில மாதங்களாகவே பகை கிரகங்களுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் தற்போது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். ராகுவிடம் இருந்து விலகி தனித்து பயணம் செய்வது பல ராசிகளுக்கு யோகம் கொடுக்கும். ஜூன் ஒன்னாம் தேதியே செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். சுக்கிர பகவான் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தும். சூரிய பகவான் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது ஆனி மாத பிறப்பை குறிக்கும். மிதுன ராசியில் பெயர்ச்சியடையும் புதன் பகவானால் மூன்று ராஜயோகங்கள் உண்டாகும். சனி பகவான் மாத இறுதியில், அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைகிறார். சனியின் பார்வையில் செவ்வாய், சனி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் போன்றவைகளால் சில நெருக்கடிகளை உண்டாக்கும். குரு பகவானின் சுப பார்வை கன்னிராசியில் இருக்கும் கேது பகவானின் மீது படுவதால் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக மிதுன ராசியில் புதாதித்ய யோகம், சுக்கராதித்ய யோகம், கஜலட்சுமி ராஜயோகமும் உருவாகிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் பணவரவும் பதவி உயர்வும் தன வரவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றியும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம். கன்னிராசி அன்பர்களே, ஏழாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவானும் ராசியில் இருக்கும் கேது பகவானும் இதுவரை பல பிரச்சனைகளை கொடுத்திருப்பார்கள். எந்த ஒரு வேலையிலும் முயற்சியிலும் குழப்பத்திலேயே இருந்திருப்பீர்கள். தெளிவான முடிவு எடுப்பதில் தடுமாற்றம் இருந்திருக்கும். யாரை நம்புவது என்ற மனநிலை இருந்திருக்கும். ஆனால் இம்மாதம் குருவின் பார்வை உங்கள் ராசியின் மீது விழுகிறது. மன தெளிவு உண்டாகும். குழப்பம் தடுமாற்றம் இருக்காது. உறுதியான நம்பிக்கையும் தெளிவான முடிவு எடுப்பதினால் இம்மாதம் தொட்டதெல்லாம் ஜெயமாகும். ஆன்மீக எண்ணம் உண்டாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். ராசிக்கு ஆறில் சனி பகவான் இருக்கிறார். இதுவரை கடன் சுமையால் தவித்து வந்திருப்பீர்கள். சற்று கண் அசந்தால் உங்களை குழிக்குள் தள்ள ஒரு எதிரி கூட்டமே இருந்திருக்கும். இந்த மாதம் இந்த எதிரிகளின் தொல்லை குறையும். கடனை படிப்படியாக அடைப்பீர்கள். சுபகாரியங்கள் அதிகம் நடக்க வாய்ப்புள்ளது.
அதிகம் முயற்சி செய்தும் திருமண வாய்ப்பு கைகூடி வராத ராசிக்காரர்கள் இம்மாதம் முயற்சி செய்தால் நல்ல வரன் அமையும். எட்டாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருப்பதனால் வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. பங்கு சந்தையில் முதலீடு செய்யும் போதும் கவனம் தேவை. அடுத்தவர் பேச்சை கேளாமல் தீர ஆலோசித்து முதலீடு செய்யவும். ஆசை வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு ஏமாற வேண்டாம். எச்சரிக்கை தேவை. சுக்கிர குரு சேர்க்கையால் பூர்வீக சொத்து கைக்கு வரும். நிலுவையில் உள்ள வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு வரும். தொழிலில் நல்ல வளர்ச்சி உண்டு. தொலைதூர பயணத்தால் ஆதாயம் உண்டு. பணம் உங்களை தேடி வரும். சம்பாதிக்கக்கூடிய அருமையான காலகட்டம் இதுவாகும். இம்மாத சுக்கிர பெயர்ச்சிக்கு பிறகு கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு அமோகமாக இருக்கும். ஆடை ஆபரணம் சார்ந்த தொழிலில் உள்ளவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். புதன் பெயர்ச்சிக்கு பிறகு புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுவரை தலைகுனிந்து வந்த நீங்கள் இனி தலைநிமிர்ந்து வாழப்போகிறீர்கள். வேலை இல்லாமல் தவித்தவருக்கு நல்ல வேலை அமையும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கும். பணியிட மாற்றம் உண்டாகும். வெளிநாடு வேலைக்காக காத்திருப்போருக்கு விசா கிடைத்து வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். புதிய வீட்டிற்கு குடிப்போவீர்கள். அது சொந்த வீடோ வாடகை வீடோ வீடு இடமாற்றம் உண்டாகும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. அரசாங்க வேலை தேடுவோருக்கு இம்மாதம் பதினைந்தாம் தேதி பிறகு நல்ல செய்தி வந்து சேரும். குடும்பத்தில் குதூகலம் உண்டாகும். குழந்தை இல்லாதவர்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். தூக்கமின்மை சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உடல் அளவில் இருந்து வந்த அசதிகள் மற்றும் சோர்வுகள் படிப்படியாக குறையும். முழங்கால் பிரச்சனைகள் அவ்வப்போது தோன்றி மறையும். காய்கறி மற்றும் கீரை சார்ந்த உணவுகளை அதிகம் எடுத்துக்கொள்வது நல்லது. பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் முடிந்து போன சில விஷயங்களை எண்ணாமல் இருப்பது நல்லது. முயற்சிக்கு ஏற்ப முன்னேற்றமான வாய்ப்புகள் அமையும். தன வரவுகள் தாராளமாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களின் வழியில் அலைச்சல்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வது நல்லது. குழந்தைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வதற்கான தருணங்கள் உண்டாகும். மாணவர்கள் கல்வியில் ஆர்வத்துடன் படிப்பது நல்ல மதிப்பெண்களை பெற வழிவகுக்கும். விளையாட்டு விஷயங்களில் பொழுதுகளை கழிப்பீர்கள். உயர்கல்வியில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். ஆராய்ச்சி சார்ந்த விஷயங்களில் அலைச்சல்களுக்கு பின்பே அனுகூலம் ஏற்படும். பெற்றோர் மற்றும் ஆசிரியர்களின் ஆலோசனைகளுக்கு மதிப்பளித்து செயல்படவும். அரசியல்வாதிகள் குதர்க்கமான சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. வழக்கு விஷயங்களில் பொறுமையுடன் செயல்படவும். நெருக்கமானவர்களின் மூலம் புதுவிதமான கண்ணோட்டமும் அனுபவமும் ஏற்படும். மற்றவர்களின் எண்ணங்களை அறிந்து செயல்படுவதால் நல்ல மதிப்பும் நற்பலனும் கிடைக்கும். பௌர்ணமி தோறும் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி குலதெய்வத்தை வழிபட நினைத்த காரியங்கள் கைகூடும். தடைப்பட்ட பணிகள் முடிவு பெறும்.
சிறப்பு பரிகாரங்கள். கோதுமை மாவினால் சிறு சிறு உருண்டைகளாக ஏழு அல்லது பதினாலு அல்லது ஏழின் மடங்குகளில் உருண்டை செய்து கொள்ளவும். குங்குமத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதை வன்னி குச்சி அல்லது மாதுளை மர குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்டீம் என்று எழுதி அதை குளம், ஆறு அல்லது கோவில் தெப்ப குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடவும். எழுதிய பின்னர் ஸ்டீம் என்பது அழிந்துவிட்டாலும் பரவாயில்லை. இவ்வாறு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து வர லட்சுமியின் அருள் உண்டாகி பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர தொடங்கும். வெண் கடுகு சிறிது, இரண்டு வத்தல் மிளகாய், மூன்று கல் உப்பு, பச்சை கற்பூரம் மூன்று இவை அனைத்தும் சேர்த்து வெள்ளை துணியில் போட்டு பின்பு அதை முடிந்து நல்லெண்ணெயில் நனைத்து வீட்டின் முன்பு இரவு பத்து மணிக்கு மேல் எரிக்க ஏவல் பில்லி சூனியம் விலகும். தூங்கும் போது யாரோ அமுக்குவது போன்று இருப்பது, சிறுவர்கள் பயத்தில் சிறுநீர் கழிப்பது போன்ற தொந்தரவுகள் இருந்தால் படிகார கற்களை தூங்கும் அறையில் அல்லது தலையணைக்கு கீழே வைக்க வேண்டும். தோல்வி, அவமானம், எதிர்ப்புகள் ஆகியவற்றை சமாளிக்கும் மன வலிமையை அதிகரிக்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் காரியத்தை கூட உடனே முடித்து காட்டும் வல்லமை படைத்தவள் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனுக்கு எட்டு சனிக்கிழமையில் சுத்தமான மண் அகல் விளக்கு ஒன்றை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு கருநீல துணியை கட்டமாக வெட்டி அதில் கொஞ்சம் வெண்கடுகு சேர்த்து எல் தீபம் ஏற்றுவது போல முடிந்து கொள்ள வேண்டும். காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையிலான காலகட்டத்தில் அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.